வந்துச்சே Peelings பாட்டு. மொத்த பாட்டும் அத பத்தி மட்டும்தான். கமெண்ட் செக்ஷனை பார்க்கணுமே. அல்லு அர்ஜுன் நடிப்புல போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷம் வெளியான படம் புஷ்பா. இந்த படத்துல ராஷ்மிகா மந்தனா அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியா நடிச்சிருந்தாங்க. படத்தை சுகுமாரன் இயக்கியிருந்தாரு. படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருந்தாரு. படத்துல ஃபகத் ஃபாசில் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. படம் தெலுங்குல மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க செம ஹிட் அடிச்சுது. இதனால படம் பேன் இந்தியா படமா மாறுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தின் மூலமா அல்லு அர்ஜுன் பேன் இந்தியா நடிகரா மாறினாரு. இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் வரக்கூடிய அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில படத்தோட ப்ரமோஷன் வேலைகள் விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. புஷ்பா டூ படத்தையும் முதல் பாகத்தை தயாரிச்ச மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்கு. படத்தோட பாடல்களுக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காரு. படத்தோட பின்னணி இசைய தமனபுரம் சாம் சி எஸ் அமைச்சிருக்காங்க. படத்தோட இறுதிக்கட்ட ரிலீஸ் பணிகள் நடந்துட்டு வருது. இந்த நிலையில படத்தோட ட்ரெய்லர் ஏற்கனவே வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. அதுக்கு பின்னாடி வெளியான கிஷ்க் பாடல் ரசிகர்களை கொண்டாட வச்சிருக்கு. இப்படியான நிலையில இந்த படத்துல இருந்து வந்துச்சே Peelings அப்படிங்கிற பாட்டு ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. புஷ்பா டூ படத்தை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுக்க சுமார் பன்னெண்டாயிரம் தியேட்டர்கள்ல ரிலீஸ் செய்ய படக்குழு முடிவு செஞ்சு அதுக்கான வேலைகள்ல ஈடுபட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம படம் ரிலீஸுக்கு முன்னாடியே ஆயிரம் கோடி ரூபாய்கள் வரைக்கும் பிசினஸ் பண்ணிட்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த படத்துல நடிக்கிறதுக்காக அல்லு அர்ஜுன் ரூபாய் முன்னூறு கோடி சம்பளம் வாங்கினதா சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த படம் வெளியாக இன்னும் சில தினங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில படத்துக்கான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இந்தியா முழுக்க அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஏற்கனவே படக்குழு தயாரிப்பிலிருந்து வெளியிடப்பட்ட கிஷ்கு பாடல் வேற லெவல்ல ஹிட் அடிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படியான நிலையில டிசம்பர் ஒன்னாம் தேதி வந்துச்சே Peelings அப்படிங்கிற பாட்டு ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த பாடல் ரசிகர்கள் மத்தியில வரவேற்பு பெற்றிருந்தாலும் இன்னொரு தரப்புல பாடலோட வரிகளுக்கு எதிர்ப்பும் கிளம்பியிருக்கு. அதாவது வந்துச்சே Peelings பாடல் இரட்டை அர்த்த வரிகளை வெளிப்படையாவே சொல்லக்கூடிய பாட்டா அமைஞ்சிருக்கு. பாடலோட இசை வேகம், பாடலுக்காக அல்லு அர்ஜுன் அப்புறம் ராஷ்மிகா மந்தனாவோட நடனம் பெரும்பாலான ரசிகர்களால பாராட்டப்பட்டு வருது. ஆனா பாடலோட வரிகள் வெளிப்படையாவே இரட்டை அர்த்த வசனம் கொண்டதா இருக்கிறதால ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியையும் கிளப்பியிருக்கு. இந்த பாட்டை கேட்ட ரசிகர்கள் பாட்டோட கமெண்ட் செக்ஷன்ல இந்த பாட்டை எப்படி குடும்பத்தோட உட்கார்ந்து கேட்கறது, தேவிஸ்ரீ பிரசாத் அட்டூழியங்கள், பாடலாசிரியர் விவேக் என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க அப்படிங்கறத மாதிரியான கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாட்டை பாடின ராஜலட்சுமி அப்புறம் செந்தில் கணேஷுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சிட்டு வராங்க. பாட்டு இது வரைக்கும் தமிழ்ல மட்டும் ரெண்டு மில்லியன் பார்வைகளை கடந்து ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில நிகழ்ச்சி ஒண்ணுல கலந்துகிட்டு நடிகை ராஷ்மிகா மந்தனா கிட்ட சம்பளம் பத்தின கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு ராஷ்மிகா, என்னோட சம்பளம் பத்தி வெளியாகக்கூடிய தகவல்கள் எதுவுமே உண்மை கிடையாது, அது வெறும் வதந்தி அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம புஷ்பா ஒன் படத்துக்காக அல்லு அர்ஜுனுக்கு தேசிய விருது கிடைச்சது மாதிரி புஷ்பா டூ படத்துக்காக உங்களுக்கு தேசிய விருது கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு பதில் கொடுத்திருக்காங்க ராஷ்மிகா மந்தனா.